ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மிதுன் ராசி. மிதுன் ராசி பொதுவான குணங்கள். இரட்டைய சின்னத்தில் பிறந்த மிதுன் ராசி அன்பர்களின் அதிபதி புதன் பகவான் ஆவார். இவர்கள் மிருகசிரிசம் நட்சத்திரத்தில் மூணு நாலாம் பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலாம் பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்கள் மிதுன் ராசிக்காரர்கள் ஆவார். சரி, இவர்களின் பொதுவான குணங்கள் என்ன? பொதுவாக மிதுன் ராசியில் பிறந்தவர்கள் உயரமான தோற்றமும் சதைப்பிடிப்பு இல்லாத ஒல்லியான உடல் அமைப்பும் நீள்வட்ட முகமும் நேரான சற்று உயர்ந்த மூக்கும் கொண்டவராக இருப்பார்கள். சற்று இரக்கம் கொண்ட பற்களும் விரிந்த மார்பும் மார்பில் ரோமமும் வயதான பிறகு தொப்பையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். மிதுன் ராசியில் பிறந்தவர்களுக்கு அழகான மீன் போன்ற கண்கள் இருக்கும். இவர்கள் உயரமாக இருந்தாலும் ஒல்லியான தேகத்தை கொண்டவராகவே இருப்பார்கள். மேலும் அகன்ற நெற்றியும் கொண்டவராக திகழ்வார்கள். இந்த மிதுன் ராசி பிறந்தவர்களுக்கு மேஷம், சிம்மம், துலாம், தனுசு மற்றும் கும்பம் ஆகிய ராசிகள் நட்பாகவும் மற்ற அனைத்து ராசிகளும் பகையாகவும் அமையும். மிதுன் ராசி பிறந்தவர்கள் எப்பொழுதும் எதையாவது சிந்தித்துக் கொண்டே இருப்பார்கள். அந்த சிந்தனைகளை செயல்படுத்த வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆழ்ந்த சிந்தனையுடையவர்கள் என்பதால் மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுபவர்களாக இருப்பார்கள். சூழ்நிலைக்கு தகுந்தால் போல் தங்களுடைய குணத்தை மாற்றிக்கொள்வார்கள். இவர்களுடன் நெருங்கி பழகுபவர்களுக்கு மட்டுமே இவர்களை பற்றி புரிந்து கொள்ள முடியும். அதே சமயத்தில் எளிதில் மாறக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். யாருக்கும் அடிபணியாத தன்மை இவர்களிடம் காணப்படும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையில் துல்லியமாக செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு நீதி வழங்குவார்கள். குறிப்பாக மிதுனராசியை பிறந்தவர்கள் பம்பரம் போல் சுழன்று வேலை செய்பவர்களாக இருப்பார்கள். எப்பொழுதும் சோம்பேறித்தனமாக இருக்கவே விரும்ப மாட்டார்கள். இருப்பினும் சில சனிப்பயிற்சி நடைபெறும் பொழுது சோம்பலாக காணப்படுவார்கள். மிதுனராசி பிறந்தவர்கள் யாருடைய தயவும் இல்லாமல் தனியாகவே வாழ நினைப்பார்கள். குறிப்பாக யாரிடமும் உதவி என்று கேட்டு நிற்க மாட்டார்கள். ஆனால் தங்களிடம் யாராவது உதவி என்று கேட்டு வந்தால் எந்த வேலையாக இருந்தாலும் சரி அதனை விட்டுவிட்டு அவர்களுக்கு உதவி செய்துவிட்டு தான் அடுத்த வேலையை செய்பவர்களாக திகழ்வார்கள். இவர்களை நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைத்தால் அதனை கண்ணும் கருத்துடன் பொறுப்பாக செய்து முடிப்பார்கள். இவர்கள் அதிக ஞாபக சக்தி உடையவர்கள் என்பதால் இவர்களுக்கு ஏதாவது ஒன்றை சொன்னால் அல்லது கேட்டால் அதனை உடனே புரிந்து கொள்ளும் ஆற்றல் உடையவராக திகழ்வார்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் அவற்றில் நிதானமாக இருப்பார்கள். எப்பொழுதும் விழிப்புணர்வோடும் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருப்பார்கள். இவர்கள் விரும்பியதை வெறியுடன் அடையும் தன்மையுடையவர்கள். பார்ப்பதற்கு ரொம்ப இன்னசென்ட் போன்ற போல் இருந்தாலும் இவர்களுடைய காரியங்களில் சாய்த்துக் கொள்வதில் வல்லமை வாய்ந்தவர்கள். தன் மனதில் உள்ளதை வெளிப்படையாக சொல்பவர்கள். இவர்களுக்கு பிடிக்காத விஷயங்களில் என்றுமே மூக்கு நுழைக்க மாட்டார்கள். பிறரை கேலியும் கிண்டலும் செய்வது என்பது இவர்களுக்கு மிகவும் பிடித்த விஷயமாகும். இவர்கள் ஆடம்பரமான வாழ்வையே மிகவும் ஆசைப்படுவார்கள். அனைத்து சுகபோகங்களையும் பெற்று சுகபோகமாக வாழ நினைப்பார்கள். கருணை நிறைந்தவர்கள். பெற்றோர்களை அதிகம் நேசிப்பார்கள். உறவினர்களை மதிப்பார்கள். நண்பர்களிடம் எச்சரிக்கையாக நடந்து கொள்வார்கள். மீனராசிக்காரர்கள் சேமிப்பில் அதிக ஆர்வம் காட்ட மாட்டார்கள். எவ்வளவு பணம் இருந்தாலும் அதை செலவு செய்து விடுவார்கள். இவர்கள் எதிலும் அவசரமாக முடிவு செய்து பின்பு சிக்கலில் மாட்டிக்கொள்வார்கள். கடின உழைப்பை தவிர்த்து புத்திசாலித்தனமான வேலையை தேர்ந்தெடுப்பார்கள். மிதுனராசிக்காரர்கள் மற்றவர்களிடம் எவ்வளவு எளிதில் நட்பு வைத்துக் கொள்ள முடியுமோ அவ்வளவு எளிதில் அவர்களுக்கு அந்த நட்பு பிடிக்கவில்லை என்றால் அந்த நட்பினை முறித்துக் கொள்ளவும் தயங்க மாட்டார்கள். இவர்களுக்கு பத்தாம் அதிபதி குரு பகவான் என்பதால் இவர்கள் ஒரே இடத்தில் பணிபுரிவது என்பது மிகவும் கடினம். கலை சார்ந்த துறைகளில் மிகவும் சிறந்து விளங்குவார்கள். கலை சம்பந்தப்பட்ட துறைகளில் அதிக நாட்டம் இருக்கும். மிதுனராசிக்காரர்கள் அழுத்தமான மனம் படைத்தவர்கள் என்பதால் யாரிடமும் இவர்களுடைய ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். யாரிடமும் நல்லவர்களிடம் நல்லவர்களாகவும் கெட்டவர்களிடம் கெட்டவராகவும் பழகும் தன்மை கொண்டவர்கள். இதில் வேலைவாய்ப்பு, அலுவலகம் மற்றும் அரசியலை அறவே விரும்பாத தங்கள் பதவிக்காக ஆசைப்பட்டு மற்றவர்களிடம் சண்டை போட மாட்டார்கள். சொந்தமாக தொழில் துவங்க அதிக ஆர்வம் இருக்கும். அதேபோல் எங்கு தங்கள் தனியாக வேலை செய்ய முடியுமோ, எங்கு தாங்கள் விரும்பியதை விரும்பும்படி செய்ய முடியுமோ அந்த வேலைகளில் மட்டுமே அதிக நாட்டம் இருக்கும். உடல்நலம். தலைவிதியை விட உங்களின் ஆயுள் காலத்தை தீர்மானிப்பது என்பது நீங்கள் தான் என்று கூறலாம். நீண்ட நாட்களுக்கு வாழும் வாழ்க்கை தங்களுக்கு உள்ளது. அப்படி தாங்கள் நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நுரையீரலில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இதில் காதல் வாழ்க்கை. காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களின் இளமை காலத்திலேயே வெகு தீவிரமான காதல் வரும். காதலில் பலமுறை தோல்வி அடைந்தாலும் சிறந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பீர்கள். இவர்களுக்கு திருமணம் என்பது மிகவும் தாமதமாக நடைபெற்றாலும் மிகவும் சந்தோஷமான திருமண வாழ்க்கையை அமையும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை ஆண்களுக்கு சுக்கிரன், பெண்களுக்கு செவ்வாய் இந்த கிரகங்கள் மட்டும் நல்ல நிலையில் அமர்ந்திருந்தால் இவர்களுக்கு அமையும் வாழ்க்கை துணை அழகும் அந்தஸ்தும் நிறைந்திருப்பார்கள். இடையிடையில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இவர்களுக்குள் தோன்றினாலும் மற்றவர்களுக்கு தெரியாதவாறு மறைத்து விடுவார்கள். அதாவது இவருக்கு என்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் வெளிப்பார்வைக்கு ஒற்றுமையாகவே தெரிவார்கள். கல்வி. கல்வியை பொறுத்தவரை தங்களின் கூர்மையான புத்தினால் தாங்கள் எப்பொழுதும் முன்னிலையில் சிறந்து விளங்குவீர்கள். கடின உழைப்பின் மூலம் ஒவ்வொரு செயல்களிலும் தாங்கள் வெற்றி பெற முடியும். முக்கியமாக வீட்டில் செல்வம் செழிக்க இதெல்லாம் செய்ய வேண்டும். சூரிய அஸ்தமானத்துக்கு பின் இந்த விஷயங்களை செஞ்சிடாதீங்க, இல்லைன்னா வறுமை வந்து வாட்டி எடுத்துரும். இந்து மதத்தில் சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமானம் முக்கியமானதாக பார்க்கப்படுது. அதுவும் இந்த நேரங்களில் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை குறித்து ஜோதிடத்தில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. முக்கியமாக சூரிய அஸ்தமானத்துக்கு பின் ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாது. இல்லாவிட்டால் அது அந்த வீட்டில் வறுமையையும் பிரச்சனைகளையும் வரவழைக்கும். அதனால்தான் வீட்டில் உள்ள பெரியவர்கள் மாலை வேளைக்கு பின் ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாது என்று கூறுகிறார்கள். பொதுவாக மாலை வேளையில், அதுவும் சூரிய அஸ்தமானத்துக்கு பின் எதிர்மறை ஆற்றல்கள், கெட்ட சக்திகள் அதிகம் சுற்றி கொண்டிருக்கும். மேலும் மாலை வேளையில்தான் லட்சுமி தேவி வீட்டிற்கு வருகை தருவார். இந்த நேரத்தில் ஒரு சில விஷயங்களை செய்வது லட்சுமி தேவியை அவமானப்படுத்துவதற்கு சமம். இப்போது சூரிய அஸ்தமானத்துக்கு பின் எந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது என்பதை காண்போம். மஞ்சள். சாஸ்திரத்தின்படி சூரிய அஸ்தமானத்துக்கு பின் யாருக்கும் மஞ்சளை கொடுக்கக்கூடாது. ஏனெனில் மஞ்சள் குருவுடன் தொடர்புடையது. குரு அதிர்ஷ்டம் மற்றும் செல்வத்தின் காரணியாக கருதப்படுகிறார். ஆகவே சூரிய அஸ்தமானத்துக்கு பின் மஞ்சளை மற்றவருக்கு கொடுத்தால் அது வீட்டில் உள்ள அதிர்ஷ்டம் மற்றும் செல்வத்தை மற்றவருக்கு கொடுப்பதற்கு சமம். இதன் விளைவாக வீட்டில் பணப்பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும்.
வீட்டை பெருக்கக்கூடாது. துடப்பத்தில் லட்சுமி தேவி வசிக்கிறார். அதே சமயம் மாலை சூரிய அஸ்தமனத்தின் போது வீட்டிற்கு லட்சுமி தேவி வருகை தருவார். இந்த நேரத்தில் வீட்டில் உள்ள அழுக்கை சுத்தம் செய்தால் அது லட்சுமி தேவியை அவமானப்படுத்துவதற்கு சமம். லட்சுமி தேவியின் கோபத்திற்கு ஆளானால் அந்த வீட்டில் செல்வம் நிலைக்காது, வறுமையை கொண்டு வரும். எனவே மாலை வேளையில் வீட்டை பெருக்காதீர்கள். இரவு ஆன பிறகு கூட நீங்கள் பெருக்கலாம். துணிகளை துவைப்பது. சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு எதிர்மறை ஆற்றல் அதிகம் உலவும். எனவே இந்த நேரத்தில் துணிகளை துவைக்கவோ அல்லது துணிகளை காய வைக்கவோ கூடாது. அப்படி செய்தால் வெளியே உலவிக் கொண்டிருக்கும் எதிர்மறை ஆற்றல் துவைத்த துணியில் நுழைந்து தங்கிவிடும். பின் அந்த துணிகளை அணிபவர் உடல் மற்றும் மன ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே துணிகளை துவைக்கக்கூடாது. இந்த பொருட்களை தானம் செய்யாதீர்கள். சாஸ்திரத்தின்படி பால், சர்க்கரை, உப்பு போன்ற பொருட்களை சூரிய அஸ்தமனத்துக்கு பின் யாருக்கும் தானம் செய்யவோ அல்லது கடனாக கொடுக்கவோ கூடாது. அப்படி செய்தால் அந்த வீட்டில் அந்த வீட்டில் உள்ள மகிழ்ச்சியையும் செழிப்பும் பாதிக்கப்படும் மற்றும் வீட்டில் எப்போதும் பிரச்சனைகளை நிறைந்தவாறு இருக்கும். தூங்கக்கூடாது. மாலை வேளையில் சூரிய அஸ்தமானத்தின் போது வீட்டிற்கு லட்சுமி தேவி வருகை தருவார். அப்படி வரும்போது வீட்டில் விளக்குகளை ஏற்றி வீட்டை பிரகாசமாக வைக்காமல் வைத்திருக்காமல் படுத்து கொண்டிருந்தால் அது வீட்டிற்கு வரும் லட்சுமி தேவியை அவமானப்படுத்துவதோடு அவரது கோபத்திற்கு ஆளாக்கிவிடும். லட்சுமி தேவியின் கோபத்திற்கு ஆளானால் பணப்பிரச்சனைகளை அதிகம் சந்திக்க நேரிட்டு வீட்டில் வறுமை அதிகரிக்கும். அதனால் அஸ்தமனத்தின் போது தூங்கக்கூடாது. அதே போல இந்த பொருட்களை எப்பவும் மற்றவர்களிடம் கடனாக வாங்கி பயன்படுத்தாதீங்க, இல்லை அது இழப்பை ஏற்படுத்தும். ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் பிள்ளைகளுக்கு எதையும் மற்றவர்களிடம் பகிர்ந்து வாழ வேண்டும் என்று கூறி வளர்த்திருப்பார்கள். இதனால் நாமும் நமது இன்ப துன்பங்களை மட்டுமன்றி தங்களின் ஒரு சில பொருட்களையும் தங்களுக்கு பிடித்தவர்களுடன் பகிர்ந்து கொள்வோம். ஆனால் சாஸ்திரத்தின்படி ஒருவர் மற்றவர்களிடம் கடனாக ஒரு சில பொருட்களை வாங்கி பயன்படுத்துவது தீங்கை விளைவிக்கும். அதுவும் நாம் தினமும் பயன்படுத்தும் சில சிம்பிளான பொருட்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் போது அதன் விளைவாக ஒருவரது முன்னேற்றத்தில் தடை, நிதிநிலை பலவீனம், ஆரோக்கிய பிரச்சனைகள் போன்றவற்றை சந்திக்க நேரிடும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. இப்போது ஒருவர் மற்றவர்களிடம் எந்த மாதிரியான பொருட்களை கடனாக வாங்கி பயன்படுத்தக்கூடாது என்பது குறித்து காண்போம். அப்படி வாங்கி பயன்படுத்தினால் எந்த மாதிரியான விளைவை சந்திக்க நேரிடும் என்பதை காண்போம். ஆடைகளை பகிரக்கூடாது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒருவர் தங்கள் பயன்படுத்தும் ஆடைகளை மற்றவருக்கு கடனாகவோ அல்லது பயன்படுத்தவோ கொடுக்கக்கூடாது. ஏனெனில் ஒவ்வொருவரின் விதியும் ஆற்றலும் வேறுபட்டவை. இந்த நிலையில் ஒருவர் மற்றவரின் ஆடைகளை பயன்படுத்தும் போது அந்நபரின் விதி பாதிக்கப்படுவதோடு பணப்பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். கை கடிகாரம் கொடுக்கக்கூடாது. அனைவருக்குமே கடிகாரத்தின் மீது ஆசை இருக்கும். சிலர் தங்களின் கடிகாரத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள். ஆனால் கடிகாரத்தை எப்போதும் மற்றவர்களுடன் பகிரக்கூடாது. ஒருவர் கடிகாரத்தை மற்றவர்கள் அணியும் போது அவரது மோசமான நேரம் அணிபவரின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துவதாக நம்பப்படுகிறது. எனவே இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் துரதிருஷ்டம் துரத்தக்கூடும். கைக்குட்டையை பகிரக்கூடாது. வாஸ்துபடி ஒருவர் தங்களின் கைக்குட்டையை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அப்படி பகிர்ந்து கொண்டால் அது அந்த இருவருக்கும் இடையே விவாதத்தை அதிகரித்துவிடும்.
மற்றும் இருவருக்கும் இடையேயான உறவில் விரிசலை ஏற்படுத்தி பிரிவை உண்டாக்கிவிடும். பேனாவை பகிராதீர்கள். எப்போதும் ஒருவர் தங்களின் பேனாவை கடனாக கொடுக்கவோ அல்லது வழங்கவோ கூடாது. ஒருவேளை அவ்வாறு செய்தால் அதுவும் அந்த இருவருக்கும் இடையே பிரச்சனைகளை வரவழைத்துவிடும். மேலும் நிதிநிலையில் ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தி நிதி பிரச்சனைகளை சந்திக்க வைத்துவிடும். துடப்பத்தை பகிரக்கூடாது. வாஸ்துபடி லட்சுமி தேவி துடப்பத்தில் வாசம் செய்கிறார். அப்படிப்பட்ட துடப்பத்தை வீட்டிலிருந்து மற்றவர் கொடுக்கும்போது அது வீட்டில் உள்ள லட்சுமி தேவியை மற்றவர் கொடுப்பதற்கு சமம். அது தவிர மற்றவர்களின் துடப்பத்தை வாங்கி பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் அது வீட்டில் வாஸ்து குறைபாடுகளை ஏற்படுத்துவதோடு நிதிநிலையில் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே நேரம் இந்த செயல்கள் செய்தால் உங்கள் வீட்டில் தெய்வசக்தி நுழையும் என தெரியுமா? ஆம், வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் கெட்டது விலகும், நல்லது விளையும். யாருடைய கந்திஷ்டியும் பில்லி சூனியமும் நம்மை ஒன்றும் செய்யாது. வீட்டில் சில செயல்களை செய்தால் தெய்வசக்தி விலகிவிடும், சில செயல்கள் செய்தால் தெய்வசக்தி கூடும் என சில கூற்றுகள் கூறுகின்றன. அவற்றில் தெய்வசக்தியை அதிகரிக்கும் செயல்களை பார்க்கலாம். ஏன் தெய்வசக்தி நுழைய வேண்டும்? ஒரு வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் அந்த வீட்டில் நல்லவை அதிகம் நடக்கும். வீட்டில் இருக்கும் நபர்களை எந்த ஒரு கெட்ட சக்தியும் அண்டாது. வீட்டில் செல்வமும் வெற்றியும் அதிகரிக்கும். ஆம், பறவைகள். வீட்டில் அணில், சிட்டுக்குருவி, புறா, அணில் போன்ற பறவை விலங்குகள் இருந்தால் தெய்வசக்தி அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. இந்த உயிரினங்களுக்கு தெய்வசக்தி அறியும் ஆற்றல் உள்ளது என அறியப்படுகிறது. நீங்கள் புதிதாகவோ குடிபோகும் வாடகை வீடு அல்லது சொந்த வீட்டிற்கு தெய்வசக்தியினை கொண்டு வர ஜீவசக்தி கொண்ட ஏதாவது ஒரு உயிரினத்தை கொண்டு செல்ல வேண்டும். மனிதர்களை காட்டிலும் பறவைகளிடம் இந்த ஜீவசக்தியானது அதிகமாக உள்ளது. நெற்கதிர். உங்கள் வீட்டு வாசலில் நெற்கதிரை கட்டி தொங்க விடுவதால் குருவி, புறா போன்ற பறவைகள் அதை உண்ண வந்து செல்லும். இந்த சந்தர்ப்பத்தில் அவை அங்கேயே கூடு கட்டி வாழ்ந்து குஞ்சு பொரிக்கவும் வாய்ப்புள்ளன. கலைக்கக்கூடாது. புறா, குருவி போன்ற ஜீவசக்தி கொண்ட புறா குருவி போன்ற ஜீவசக்தி ஜீவன்கள் கூடு கட்டினால் அதனை கலைக்கக்கூடாது. தெய்வசக்தி கொண்டு வரும் திறன் கொண்டவை இவை என்பதால் இவற்றின் கூட்டை கலைப்பது வீட்டிற்கு கெட்ட சகுனமாக அமையலாம். விரட்டவும் வேண்டாம். புறா, குருவி போன்ற பறவைகள் மற்றும் அணில் போன்ற உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்தால் அவற்றை விரட்ட வேண்டாம். இவை நமது வீட்டிற்கு வந்து போனாலே நமக்கு நல்லது நடக்கும். அதே போல அகல் விளக்கை இந்த திசையில் ஏற்றுவதால் கடன் சுமை மற்றும் கஷ்டங்கள் அதிகரிக்குமாம். கோயில்களில் மட்டுமன்றி வீடுகளிலும் அகல் விளக்கு ஏற்றி கடவுளை தொழுது வணங்கும் பண்பு பெரும்பாலானவர்களது வீடுகளில் நாம் காண முடியும். விழாக்காலங்கள், முக்கிய பூஜை நாட்கள் என்று இல்லாமல் தினமும் அகல் விளக்கு ஏற்றும் பழக்கத்தை பல வீடுகளில் காண முடியும். ஆனால் அகல் விளக்கை எந்த திசையில் ஏற்றினால் என்னென்ன நன்மை மற்றும் எந்த திசையில் ஏற்றினால் கடன் சுமை அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது பார்க்கலாம். கிழக்கு. அகல் விளக்கை கிழக்கு திசையில் ஏற்றினால் உங்களை பின்தொடரும் துன்பங்கள் நீங்கி சமூகத்தில் நல்ல மதிப்பும் பெயரும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. மேற்கு. மேற்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் உறவுகளின் மத்தியில் ஒற்றுமை அதிகரிக்கும், வீட்டில் உள்ள கடன் தொல்லைகள் விலகும். வடக்கு. வடக்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் வீட்டில் மங்களகரமான செயல்கள் நடக்கும்.
செல்வம் பெருகும், மகிழ்ச்சி நிறையும். தெற்கு தெற்கு திசையில் அகல் விளக்கு ஏற்றினால் எதிர்பாராத தொல்லைகள், கடன் சுமை மற்றும் எதிர்மறை தாக்கங்கள் வீட்டில் அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது. பஞ்சுத்திரி பஞ்சுத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றுவதால் வாழ்க்கையில் சுபம் கூடும். தாமரை தண்டு திரி தாமரை தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் முன்பிறவி பாவங்கள் அகலும், செல்வம் பெருகும். வாழைத்தண்டு திரி வாழைத்தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெள்ளருக்கு பட்டைத்திரி வெள்ளருக்கு பட்டைத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் செய்வினை விலகும், ஆயுள் அதிகரிக்கும். அதே நேரம் நெற்றியில் திருநீறு, குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிவது எதனால்? எதற்காக நாம் நெற்றியில் திருநீர் மற்றும் குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிந்து கொள்கிறோம் என்பதின் தத்துவம் பற்றி காண்போம். விபூதி திருநீர் எனப்படுவது சர்வ மங்களங்களையும் அளிக்கக்கூடியது. வீட்டில் வளர்க்கும் செடி கொடிகளில் பூச்சி வந்தால் அடுப்பு சாம்பலை எடுத்து அவற்றின் மீது தெளிப்பார்கள். பூச்சிகள் போய்விடும், செடி கொடிகள் பாதுகாக்கப்படும். சாதாரண அடுப்பு சாம்பலுக்கே அந்த ஆற்றல் என்றால் விதிப்படி தயாரிக்கப்படும் திருநீருக்கு எவ்வளவு சக்தி இருக்கும். திருநீரை அணிபவர்கள் ஆரோக்கியமும் மன அமைதியும் பெறுவார்கள் என்று சொல்வார். மஞ்சள் கலந்து முறைப்படி தயாரிக்கப்பட்ட குங்குமம் திருஷ்டி முதலான தோஷங்களையும் பில்லி சூனியம் முதலான தீமைகளையும் தடுக்கக்கூடியது. அதே சமயம் இவர்களுக்கெல்லாம் மறுபிறவி கிடையாதாம். ஆம், மோட்சமடைய பல பிறவிகள் எடுக்க வேண்டும் என புராணங்களில் கூறப்பட்டுள்ளன. அவரவர் செய்யும் கர்மா அதற்கான பிரதிபலன்கள் பொறுத்தே ஒருவரது மறுபிறவியும் மோட்சமும் அடைகின்றனர். யார் யாருக்கு மறுபிறவி இல்லை என நமது புராணம் கூறியுள்ளது. நிகழும் பிறவியில் அந்த உயிருக்கான கர்மாவின் விதிப்படி ஒருவரது பிறவிகள் அந்த பிறவியின் பயன்கள் அமையும் என யமதர்மராஜா கூறுகிறார். நாரத புராணம். யமதர்மராஜா மற்றும் அரசன் பகீரதன் நாரத புராண உரையாடலில் ஒரு உயிரின் பிறப்பு இறப்பு சுழற்சி எப்படி நிகழும், எப்போது முடிவு பெறும் என்பது பற்றி அழகாக உரையாடியிருப்பார்கள். பிறப்பும் இறப்பும், அதில் மனிதர்கள் ஒரு சில செயல்களில் ஈடுபடுவதன் பயனால் இந்த பிறப்பு இறப்பு என்னும் சக்கர சுழற்சியில் இருந்து விடுபட்டு மறுபிறவியின்றி மோட்சமடையலாம் என நாரத புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஏகாதசி. ஏகாதசி நாளில் கடவுள் விஷ்ணுவை நறுமண மலர்கள் கொண்டு வணங்கும் நபர்களின் பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. நெய்விளக்கு. கடவுள் விஷ்ணு மற்றும் சிவனை நெய்விளக்கு ஏற்றி வணங்கி வந்தால் அது கங்கையில் குளித்து பாவத்தை கழித்ததற்கு சமம். இதனால் புண்ணியம் கூடும், பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. கடவுள் துளசி இலைகள் கொண்டு கடவுள் விஷ்ணு மற்றும் தேவியை வணங்கி வந்தால் பாவங்கள் தீரும் என கூறப்பட்டுள்ளது. இந்த ராசிக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும்? ஒன்று, மற்றவர்களிடமிருந்து உங்களுக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தவர்களிடம் தேவையில்லாமல் பேசுவதை தவிர்க்கவும். உங்களுடைய வேலைகளில் அலட்சியமில்லாமல் எப்பொழுதும் ஆர்வமாக இருங்கள். எந்த ஒரு செயலிலும் நீங்கள் ஆழ்ந்து ஆர்வமாக செய்யும் போதுதான் உங்களுடைய வெற்றி மிக விரைவில் கைகூடி வரும். இரண்டு, மனிதர் என்றாலே அனைவருக்கும் வாழ்க்கையில் குறிக்கோள் என்பது இருக்கும். நான் டாக்டராக வேண்டும், கலெக்டர், காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்று பலருக்கும் பல குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளை எந்த சூழலுக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். இன்று வெற்றியடைந்த நபர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் தங்கள் குறிக்கோளை விட்டு கொடுக்காமல் கஷ்டப்பட்டு உழைத்தவர்கள்தான். மற்றவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் எப்பொழுதும் கவனம் தேவை. நீங்கள் யோசிக்காமல் பேசும் சில வார்த்தைகள் உங்கள் எதிர்காலத்தையே பாழாக்கலாம்.
நான்கு, நேரத்தினை வீணாக்காமல் கடைபிடிக்கவும். வெளியில் எந்த இடத்திற்கு சென்றாலும் சரியான நேரத்திற்கு செல்லுங்கள். ஐந்து, எப்பொழுதும் செய்யும் வேலைகளில் ஹார்ட் ஒர்க் செய்வதை தவிர்த்து ஸ்மார்ட் ஒர்க் செய்வதை பின்பற்றுங்கள். ஆறு, உங்களை பிடிக்காத உங்களை கவிழ்க்கும் வேலைகளை செய்யும் நபர்களை சமாளிக்கும் தந்திரங்களை கற்றுக்கொண்டு அதனை செயல்படுத்துங்கள். ஏழு, உங்களுக்கென்று தனித்துவமான குறிக்கோளை வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் ஒவ்வொரு காலத்திற்கும் ஒரு குறிக்கோளை வைத்துக்கொண்டு அதை நோக்கி முன்னேறுங்கள். எட்டு, வெளியில் எங்கு சென்றாலும் மற்றவர்களிடம் தொடர்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த தொடர்புகள் நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். ஒன்பது, இன்றைய உலகமானது போட்டியில்தான் போய்கொண்டிருக்கிறது. முக்கியமாக வேலை, தொழில் போன்றவற்றில் போட்டி அதிகமாகிவிட்டது. ஆனால் சில குறிப்பிட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாத காரணத்தினால் சில இளைஞர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாமல் தவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட இளைஞர் நீங்கள் என்றால் இந்த செய்தி உங்களுக்கு தான். உங்கள் நடை, உடை, பாவனைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றவர்கள் உங்களை பார்க்கும்போது ஜென்டில்மேன் என்ற எண்ணம் அவர்களுக்கு வர வேண்டும். பதினொன்று, உங்களுக்குள் இருக்கும் நம்பிக்கை உங்கள் பேச்சுத்திறனில் தெரிய வேண்டும். இந்த குணம்தான் உங்கள் வெற்றிக்கான முதல் படியாக அமையும்.